Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமையப்போகுது, அடுத்து உங்கள் லைஃப்பில் வந்து என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம tarotcard reading பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ, இந்த 2024ஆம் ஆண்டு எனக்கு எப்படி இருக்கும், அடுத்து என் லைஃப்பில் என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கொஞ்ச நாளாகவே வந்து நம்ம சேனலில் வந்து ரீடிங் எதுவுமே போடலை. இன்றைக்கி வந்து ரீடிங் போடலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இங்கே நம்ம வந்து ரெண்டு பைல் வச்சுருக்கோம். இதில் உங்களுக்கு கூடுதல் அட்ராக்ஷன் தோணக்கூடிய ஒரு ஃபெதரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் ஃபெதர் வச்சுருக்கோம். செகண்ட் வந்து பீகாக்குடைய வந்து ஃபெதர் வச்சுருக்கோம். இதில் எந்த ஃபெதர் வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக உங்களுக்கு இருக்கோ அதை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். உங்களால் சூஸ் பண்ண முடியல அப்படின்னா வீடியோவை பவுஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 வாட்டி மூச்சு நல்லா உள்ளே இழுத்துட்டு மெதுவாக வெளியே விடுங்க. ஒரு சின்ன மெடிடேஷன் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபெதர் சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் போகலாம். இந்த இயர் 2024 உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப திறமசாலியாக இருப்பீங்க. ஆனால் உங்ககிட்ட ஒரு லேசித்தனம் காமிக்கும். ஏன்னா வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய கவனம் எதுவுமே இருக்காது. நீங்கள் ரொம்ப லேசியாக இருப்பீங்க. அப்புறம் நம்ம செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, நல்ல வரன் வந்துட்டு இருக்குன்னா உங்களுக்கு மேரேஜில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இதை நீங்கள் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருப்பீங்க. ஒரு வேலையாக இருக்கட்டும், இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறதா இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், மேரேஜ் தள்ளி போடுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்கள் தள்ளி தள்ளி போடுறப்ப என்ன ஆகும்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களை விட்டு போயிடும். இது வந்து அடுத்தவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் அப்புறமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அது ரிசல்ட்டு கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வருஷம் வந்து ஒரு ஜாபாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை வந்து அலைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எதுவுமே செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் பாருங்கள். தீவிரமாக நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். ஏன்னா நீங்கள் வந்து திறமசாலி தான், ஆனால் உங்ககிட்ட ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தள்ளி போடாதீங்க. நீங்கள் லவ்வர்ஸாக இருக்கீங்க, இப்போ லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இடையில வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். இதுவே உங்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் கொண்டு சேர்க்கும். இந்த டிப்ரெஷன்னாலேயே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. ரொம்ப டிப்ரெஷன், நெகட்டிவ் தாட் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் கூட வந்து உங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கும்.
அல்லாமல் நீங்கள் வந்து ஜாப் பார்த்துட்ருக்கீங்கன்னா அந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, பண்ணாலும் அதுக்கான ரிசல்ட் எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆவீங்க. அந்த மாதிரி ஆனால் கூட நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, கமிட்டட் எதுவுமே கிடையாது, நியூவாக ஒரு ரிலேஷன்ஷிப்புக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஒரு மேரேஜுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய ஒரு உறவு இந்த வருஷத்தில் உங்களை வந்து சேர. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா புதியதாக பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்க, எந்த வேலையுமே எனக்கு சரியாக செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா உங்கள் லைஃப்பில் வந்து ஏதாச்சும் வந்து புதுசாக வரும். அது பேபியாக கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் பேபிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷமே வந்து உங்களுக்கு பேபி கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணணும் இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து நல்ல வரன் வந்து இந்த இயரில் வந்து சேரும்.
நீங்கள் வந்து ரொம்ப திறமைசாலி தான், உங்ககிட்ட வந்து நல்ல டேலண்ட் எல்லாமே இருக்குது. சில நேரத்தில் வந்து நீங்கள் ரொம்ப டவுன் ஆவீங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா லேடிக்கிட்ட நீங்கள் டிசிஷன் எடுக்கலாம். இப்போ சில பண பிரச்சனைகளாக இருக்கும், இல்லை உங்களுக்கு பணம் தேவைப்படும், நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை வந்து சரியாக போகாமல் இருக்கும். இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் சில பிரச்சனைகளுக்குள்ளாடி நீங்கள் ஆளாகிறப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்குன்னு ஒரு லேடி இருப்பாங்க. அதாவது இவங்க கிட்ட நம்ம சொல்யூஷன் கேட்டால் நல்லா இருக்குமே, அவங்க கொடுக்கக்கூடிய சொல்யூஷனும் நமக்கு நல்லா செட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நீங்கள் வந்து ஃபினான்ஷியலில் வந்து ஏதாச்சும் ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கட்டும், இல்லை காசு ஏதாச்சும் கொடுக்க போகிறீங்க, வாங்க போகிறீங்க, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லேடிக்கிட்ட நீங்கள் டிசிஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க.
யாராவது உங்ககிட்ட வந்து ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க. அது சீக்கிரமாக உங்களை வந்து நெகட்டிவ்குள்ளாடி கொண்டு போகும். இந்த மாதிரி நபர்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருங்க. அதே மாதிரி நீங்கள் டிசிஷன் எடுக்கிறப்ப வந்து சில நேரத்தில் வந்து இவங்க கிட்ட கேட்கலாமா வேணாமான்னு யோசித்து தான் நீங்கள் செய்யணும். லேடி கிட்ட கேட்குறது ரொம்பவும் பெஸ்ட்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அவங்க பேச்சை கேட்குற மாதிரி தான் இருக்குது. அவங்க பேச்சை வந்து நீங்கள் கேட்கவே கூடாது. இப்போ நீங்கள் போகிற வழி வந்து கரெக்டான வழியாக தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய வந்து நெகட்டிவான பர்சனை வந்து நீங்கள் மீட் பண்ணுவீங்க. அவங்க உங்களை டைவெர்ட் பண்ணி விடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஜாபுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளாடி போகிறீங்க, இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் போகிறவே நீங்கள் சூஸ் பண்ணுறவே வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் மற்றவங்க வந்து இது உங்களுக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து மாற்றி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ரொம்ப நெகட்டிவாக மாற்றி விட்டு நெகட்டிவாக பேசுவாங்க. இதனாலேயே நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவ் ஆகி நீங்கள் நெகட்டிவாக மாறிடுவீங்க. இந்த 2024 வந்து உங்களுக்கு சூப்பராக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நெகட்டிவ்குள்ளாடி போக இருக்கீங்க. அதை கொஞ்சம் மாற்றினீங்கன்னா இன்னும் நீங்கள் பெட்டராக இருக்கும். பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களோட ரீடிங் தான் இது. இப்போ நம்ம பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களோட ரீடிங்கில் நம்ம போகலாம். இந்த இயர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லவ் லைஃப் இருக்குது. இப்போ நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது லவ் மேரேஜாக கன்வெர்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ஏதாவது இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, இல்லை வந்து ஜாப் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா வேலைகள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்கள் இந்த வருஷத்தில்.
வேலைகள் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒதுக்கி வைக்காமல் நீங்கள் அதுக்கான ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக பல மடங்காக இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு புதுசாக ரிலேஷன்ஷிப் வர இருக்குது. நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறதா இருக்கட்டும், இல்லை புதுசாக வந்து ஒரு ஜாப் போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா அந்த நபர் வந்து உங்களை வந்து சீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய பர்சன் வந்து ரொம்ப ராங்கான பர்சனாக இருக்கும். அவங்க வந்து உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இப்போ வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா யார்கிட்டயாச்சும் நீங்கள் காசு கொடுக்குறீங்க, காசு கொடுத்து நீங்கள் அந்த வேலை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏஜென்ட் வந்து ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் பார்த்து பண்ணுங்கள். பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணுறப்போ பார்ட்னர் வந்து சேர்த்துக்கலாமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா அவங்க உங்களை சீட் பண்ணிட்டு போவாங்க. நியூவாக ஒரு ரிலேஷன்ஷிப் உங்கள் லைஃபுக்குள்ளாடி வருது அப்படின்னா நீங்கள் அவங்கள பற்றி நல்லா விசாரிங்க. விசாரிக்காமல் நீங்கள் அந்த லவ் லைஃபுக்குள்ளாடி போகாதீங்க. ஏன்னா அந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது வந்து உங்ககிட்ட இருந்து பணமாக இருக்கலாம், அதே மாதிரி ஃபிசிக்கலாக வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த பர்சன் வந்து வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேக்ரவுண்ட் வந்து செக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பார்த்ததுமே அந்த பர்சனை வந்து உங்களுக்கு பிடிச்சி போயிடும். அந்த பர்சனை பார்க்குறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பையன்தான் இல்லை நல்ல பொண்ணு தான் அப்படின்னு நீங்கள் யோசித்து டிசிஷன் வந்து எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக நீங்கள் இறங்கிடுவீங்க. ஆனால் அந்த பர்சன் வந்து ரொம்ப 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 நெகட்டிவான ஒரு பர்சன், ஃப்ராடாக தான் இருப்பாங்க. அதனால் பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ அந்த பர்சனை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் போவீங்க. அந்த சுச்சுவேஷனை வந்து உங்களால் தடுக்கவே முடியாது. அதாவது அந்த பர்சன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்குள்ளாடியே தான் இருப்பீங்க. அப்படி நீங்கள் இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா டிப்ரெஷன் உங்களுக்கு இன்னும் அதிகமாக தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து தடுக்கவே முடியாது. அதாவது ஒரு இன்சிடெண்ட் இப்போ நடக்கணும்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நடந்து முடிஞ்சிரும். ஆனால் அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலுமே அதுக்கு அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய லைஃப் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அங்கே ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அங்கே நீங்கள் ரொம்ப டல்லாவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லதாக தான் அமையும். அது பிஸ்னஸாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக தான் டிசிஷன் எடுக்கணும். ஃபினான்ஷியலில் கூட நீங்கள் டிசிஷன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுக்கணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் அடுத்து வந்து மேரேஜ் கன்வெர்ட் ஆகுறதுக்கு தள்ளி தள்ளி போடுவாங்க. அப்படி தள்ளி தள்ளி போட்டிங்க அப்படின்னா அதனால் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் தான் வரும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நியூவாக ஒரு ரிலேஷன்ஷிப் வருது, அங்கே ஃப்ராடு பர்சனாக தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவங்க வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்லோவாக டிசிஷன் எடுத்துகிட்டு தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருப்பீங்க நீங்கள். ஸோ அந்த மாதிரி போடாமல் ஃபாஸ்ட்டாக டிசிஷன் எடுங்க, வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுவே உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொண்டு வரும். இந்த இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு புது புது ஐடியாஸ் வரும். அந்த புது புது ஐடியாஸ் நீங்கள் பண்ணலாம். அதை வந்து தள்ளி தள்ளி போடாமல் அதை நீங்கள் வந்து எடுத்து பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க, அந்த வேலை விஷயத்தில் வந்து
நீங்கள் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு டார்கெட் கொடுக்குறாங்க, அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா வரும் அப்படின்னா அதை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இதனாலே உங்களுக்கு ப்ரொமோஷன் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓவரால் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த பைல் சூஸ் பண்ணவங்க உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுது, அது உங்களால் தடுக்கவே முடியாது. ஆனால் கண்டிப்பாக அது நடந்து முடிஞ்சிரும். ஏன்னா நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். எல்லாம் தெரிஞ்சுமே நீங்கள் அடுத்த கட்டம் இந்த ரிலேஷன்ஷிப்பை மூவ் பண்ணணும்னு தான் இருக்கீங்க. அதனால் நல்லா யோசித்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு தான் வந்து டிப்ரெஷன், நீங்கள் தான் ரொம்ப ஹர்ட் ஆவீங்க. எல்லாமே தெரிஞ்சு நீங்கள் வந்து டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஸ்லோவாக எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களை தான் அது ஹர்ட் பண்ணும். அதனால் பார்த்துருந்துக்கோங்க. ஓகே காய்ஸ், இதுதான் வந்து பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ண உங்களுடைய ரீடிங்கு. நீங்கள் இந்த ரெண்டு பைலில் எந்த பைல் சூஸ் பண்ணீங்க, உங்களுக்கு இது எவ்வளோ மேட்ச் ஆச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.